வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்குண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி மிகுந்த ஒரு மாதமாக மாற்றும். வருகின்ற காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாக மாற்றி தருமுங்க. அப்போ தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தில் ஆரம்பிங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாகவும் இருக்குங்க. பண்டிகைகள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. பொங்கல் இருக்குது, அதே போல் உழவர் தினங்கள், திருவள்ளுவர் தினம், இது மாதிரி வரிசையாக நமக்கு வந்து தைப்பூசம், இந்த மாதிரியான சில பண்டிகையை நிறைந்த ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் வெற்றியாகுங்க. நல்ல ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. எதாக இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு முயற்சிகள் இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அது அதே போல் நீங்கள் பயன்பெற்ற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற செய்யுங்க. இப்போ நம்ம கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. தை மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பயணம் இருக்குது. கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், அதே போல் விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. மகரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயணம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய பயணமும் இருக்குங்க. அப்போ இந்த கிரக நிலைகளெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன்களெல்லாம் சொல்ல போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய இடமாற்றங்களும் நடைபெறுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாருங்க. அப்போ இந்த கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களையும் வைத்து தான் நம்ம பலன்கள் சொல்ல போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு தான் தனித்தனியாகத்தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தை மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம்ங்க. பார்ப்பதற்கு வெகுளி போல இருந்தாலும் எடுக்கக்கூடிய காரியங்களை பார்த்தீங்கன்னா சிறப்புடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் தான் இந்த விருச்சக ராசி விருச்சக லக்கண அன்பர்களுங்க.
செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே எதுலேயுமே தைரியத்தோடு செயல்படக்கூடிய சுவாபம் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்றது யாராலையுமே யூகிக்க முடியாத அளவிற்கு தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள்ங்க நீங்கள். அப்போ ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கி பலன் தரக்கூடிய கிரகமான சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலுல சஞ்சரித்து அர்த்தாஷ்டம சனி நடக்க இருப்பதால் சுலபமாக நீங்கள் முடிய வேண்டிய காரியங்கள் எல்லாமே சில தடை தாமதங்களுடன் உங்களுக்கு முடிய காண்பீங்க. தேவையற்ற அலைச்சல்கள் காரணமாக உங்களுடைய ஓய்வு நேரம் எல்லாம் குறைய காண்பீங்க. இந்த மாதத்தில் வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட அதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. அப்போ இந்த மாதம் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது நல்லது. அசையும் அசையா சொத்து வகையில் தேவையற்ற வீண் செலவுகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாக காண்பீங்க. அப்போ சர்ப்ப கிரகம் சாயா கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்திலும் கேது பதினொன்னுலையும் சஞ்சாரம் செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உணவு விஷயங்களில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. இயற்கை உணவு வகைகளை எல்லாம் உட்கொள்வது மூலமாக உங்களுடைய ஆரோக்கியமானது பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. அதே போல் வெளியிடங்களில் உணவு உட்கொள்வது எல்லாம் தவிர்த்துருங்க. அதே போல் எண்ணெய் பதார்த்தங்கள், கார வகை உணவு வகைகளை எல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு மிக நல்லதுங்க. ஒரு சில எதிர்பாராத உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்தாலும் பேச்சில் சற்று பொறுமையோடும் நிதானத்தோடும் இருப்பது இந்த காலகட்டங்களில் மிக மிக நல்லதுங்க. பிறர் விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்கன்னா வீண் பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்க முடியுங்க. பங்காளிகளிடம் பார்த்தீங்கன்னா தேவையற்ற கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருப்பதால் ஒவ்வொரு விஷயத்திலுமே சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது இந்த காலகட்டங்கள் நன்மையை தருமுங்க. ஆண்டுக்கோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ருண ரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் தை மாத காலங்களில் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலைகள் தாங்க இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் செலவுகளை எல்லாம் சற்று குறைத்து கொண்டு உங்களுக்கு சூழலுக்கு ஏற்றவாறு தகுந்தவாறு உங்களுடைய நிலையும் நிலைமைகளை நீங்கள் சமாளித்து விட்டீங்கன்னா ஒரு உயர்வான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் எட்ட முடியுங்க இந்த காலகட்டங்களில். அப்போ ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் சில உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் தான் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்குது. இந்த மாதம் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. பொருளாதார நிலை அவ்வளோ ஒரு சிறப்பாக இல்லை. நிதி நிலைமையிலையும் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது. இந்த மாத கால இந்த மாத காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னா அதற்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நாட்களாக இருக்குங்க. இப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் செவ்வாயும் நாலுல சனி ஆறுல குரு சஞ்சரிப்பதால் எதுலையுமே நீங்கள் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்குங்க. அப்போ ஆரோக்கிய ரீதியாகவும் மருத்துவ செலவுகள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. பொருளாதார நிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பாக இல்லை, அதுலேயும் கவனமாக இருப்பது நல்லது. சுக்கிரன் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிலையும் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா மூணுல சூரியன் முழுவதுமே உங்களுக்கு சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடுங்க சிலருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா தங்களுடைய பணிகளை செய்து முடிப்பதில் சற்று இடையூறுகளை நீங்கள் சந்திக்க நேர்ந்தால் கூட உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதும் அதே போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வதும் இந்த மாதங்கள் உங்களுக்கு உத்தமமாக இருக்குங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் மூணுல சூரியனும் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் மூணுல வந்து செவ்வாயும் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அனுகூலமான பலன்களை எல்லாம் கொடுப்பாருங்க. அப்போ ச சூரியனோட செவ்வாய் சேரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. குரு ஆறில் இருப்பதால் பண விஷயத்தில் சற்று சிக்கனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமுடனும் இருங்க. உங்களுடைய கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நன்மையை ஏற்படுத்துங்க. உத்தியோகத்தில் வேலைப்பளு எல்லாம் உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு உடன் புரிவோர்களுடன் அதாவது ஒத்துழைப்பு வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க, அது உங்களுக்கு நன்மையை தருங்க. விஷாகம் நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வீண் குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல காலமாகவும் இந்த காலகட்டங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை எல்லாம் தவிருங்க, அது குடும்பத்துக்கு நல்லது. பிள்ளைகள் நீங்கள் கேள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. வருங்காலங்களில் அவங்க உங்களுடைய சொல் கே சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய அளவுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக நட்புடன் வந்து அவங்கள அனுசரித்து உபசரிப்பது நல்லதுங்க. வழக்குகளில் சாதகமான ஒரு நிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் காணப்படுதுங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற் ஏற்படுத்தி கொடுக்குங்க. பண வரத்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கூடுதல் மதிப்பெண்கள் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. அப்போ வீண் கவலைகளை தவிர்ப்பது இந்த மாதம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகள் சற்று குறைந்து காணப்பட்டாலும் எதையுமே எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் உங்களிடம் காணப்படுங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் நிதானமாக செய்வது செய்து முடிப்பது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மையை தருங்க. உங்களுடைய கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பெல்லாம் இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் பணவரத்து இருக்கும். அதே போல் எதிர்ப்புகள் இந்த காலகட்டங்களில் விலக போகுது. தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. இந்த மாதம் மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தை மாதம் விளங்க போகுதுங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் ஆள் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்டமான கிழமை செவ்வாய் வியாழன். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் முருகன். சந்திராஷ்டமம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு இருபத்தி ரெண்டு மணி முதல் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஏழு மணி வரை வந்து சந்திராஷ்டமம் இருக்குங்க. அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையுமே ஈடுபட வேண்டாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது, அதே போல் புதிய பொருட்கள் வாங்குவது, இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. இந்த நாட்களில் நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதுங்க.
அடுத்தவர்கள் மீது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்திரம், எரிச்சல், கோபம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். வேலையில் மந்தத்தன்மை ஏற்படும். நீங்கள் செய்கின்ற செயலில் பார்த்தீங்கன்னா பொறுமையின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலுமே தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்துங்க. இந்த மாதம் அனைத்து அன்பர்களுக்கும் நல்ல மாதமாகவும் இனிய மாதமாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.